கூட இருக்கிறவங்க நம்மளை வாழவே விட மாட்டாங்க. ரெண்டு குறிப்பு தந்துட்டு சொல்றேன். இந்த கூட இருக்கிறவங்க நம்மளை வாழ விட மாட்டாங்கங்கிற ஒரு எல்லை இருக்கு இல்லையா, அந்த எல்லையை முதலில் மனதளவில் கடந்து வாங்க. இன்றைய நாள் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் என் உடன் இருக்கின்றவர்கள் என்னுடைய சக்தி நிலையை கீழே தள்ளினாலும் நான் கீழே விழமாட்டேன் என்று எழுந்து நிற்கக்கூடிய அந்த ஆற்றலை பெற வேண்டும் என்றால் வீட்டில் போய் ஒரு பயிற்சி பண்ணுங்க. ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, நிறைய அதுல தண்ணீரை நிரப்புங்கள். ஒரு சொட்டு கீழே விழுந்தாலும் உயிர் போயிடுங்கிற அளவுல நிறுத்துங்க. உங்க மனைவியையோ கணவரை கூப்பிட்டு அதில் கொஞ்சம் போட சொல்லுங்களேன், 2-3 சொட்டு போட்டுருவாங்க, வழியாது. வீட்டில் பையன் யாராவது இருந்தா, ஏய் கீழே கொட்டக்கூடாது, பார்த்து ஏதாவது சொட்டு போட முடியுமான்னு பாருன்னா அவனும் பில்லரில் போட்டு போட்டுருவான். அப்புறம் ஒரு மோதிரம் கழட்டி போடுங்க, தண்ணி வழியாது. 4-5 பின்னு போடுங்க, தண்ணி வழியாது. நான் யோசித்து பார்க்கிறேன், எங்கோ நாம் நின்று போகிறோம், அதற்கு பிறகும் நம்மால் பல தூரம் ஓடிவிட முடியும்ன்ற எனர்ஜி இருந்தாலும் எங்கேயோ நாம நின்று போயிடுறோம். உதாரணத்துக்கு ஒரு நில இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க இருக்கு நில வாசல், நீங்க எப்படி போவீங்க? ஏன் ஏன் அதான் இங்க இருக்குதே, அவ்வளவுதான் நமக்கு ஆறா. யானை இருக்குல்ல, யானை மேல எதையாவது ஏத்திருங்க, அந்த யானை என்ன பண்ண தெரியுமா? மேலே ஏத்தி இருக்காங்கல்ல, அந்த ஆளை கூட இடிக்காம கூட்டிட்டு போவோம். அதனால்தான் ஆதி மிருகம்னு அதுக்கு பேரு. இது வரைக்கும் அந்த மிருகத்தை அழிக்கவே முடியல. எந்த சுனாமி வந்தாலும், எந்த நிலநடுக்கம் வந்தாலும், எந்த பேரிடர் வந்தாலும் யானை தான் நம்முடைய மூத்த கஜ மிருகம். அதுதான் நம்முடைய நாட்டின், இந்தியாவின், உலகத்தின் இறையாண்மையை சொல்லுகின்ற அந்த யானைக்கு தான் விநாயகன்னு பேரு. வி நாயகன்னா தனக்கு ஒரு தலைவன் இல்லாதவன். என்ன அர்த்தம்? அந்த ஆறா அப்படி வச்சிருக்கிறது, அந்த புரிந்துணர்வை அப்படி வைத்திருப்பது நாம் வைத்திருக்கிறோமா? நான் இன்னைக்கு ஒரு சூட்சுமமான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்து விட்டு போகிறேன். யாராக நான் I'm motivator. யார் உங்களுடைய சக்தி நிலையை கீழே கொண்டு வரத்துக்கு நினைச்சாலும் நீங்க அனுமதித்தால் ஒழிய உங்கள் சக்தி நிலையை கீழே கொண்டு வர முடியாது. இப்ப நான் காலையில புறப்பட்டேங்க வீட்டை விட்டு. நேற்று நான் தேனி புத்தக கண்காட்சியில பேசிட்டு காலையில 4 மணிக்கு வந்து சென்னையில இறங்கிட்டு வீட்டுக்கு போய் குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு காலேஜ்க்கு போயிட்டு காலேஜ் அட்டன் பண்ணிட்டு 2 மணிக்கு மேல புறப்பட்டு இதோ உங்க முன்னால வந்து நிக்கிறேன். காலையிலிருந்து என்னுடைய சக்தி நிலையை நான் கீழே போடல, எனக்கு தொண்டை கட்டி இருக்கு. ஒரு வேளை தான் சாப்பிட்டு இருக்கிறேன். சக்தி நிலையை எப்படி தூக்கி நிறுத்துறது? பல பேரை நான் பார்க்கிறேன், காலையில் ஆரம்பிச்சு டக்குன்னு டல்லாயிடுறீங்க. எனக்கு என்ன மட்டும் டல்லாக்கிறதுக்கு சூழல் வராதான்? எப்படி இருக்கேங்க நான்?
இப்படிதான் காலேஜுக்கு போவேன், டிபார்ட்மெண்ட்குள்ள நுழைவேன். இந்த வேலை செய்கிற ஆட்களுக்கு தெரியும், கூட இருக்கிறவங்க எனர்ஜியோட இருக்க விட மாட்டாங்க. ஒரு அம்மா ரிட்டையர்ட் ஆயிடுச்சு. அது உள்ள அப்படி கத்தி மாதிரி நுழைவேங்க. கத்தினா கத்தி இல்ல, கத்தி கத்தி மாதிரி உள்ள நுழைவேன். உட்காந்து கேபின்ல உட்காந்துட்டு என்னுடைய பேப்பர்ஸ்லாம் எடுத்து வச்சு அட்டண்டன்ஸ்லாம் எடுத்து வச்சு இப்படி பாப்போம் பாருங்க, அங்கிருந்து சவுண்ட் வரும், என்ன பர்வீன் டல்லா இருக்கிற, நம்மள டல்லாக்கிறோம். இந்த சொல்லே டல்லாக்கிறோம் தெரியுமா? சொல்லே டல்லாக்கிறோங்க நம்மள. கண்டேஜியஸ், அது ஒரு தொற்று. நெகட்டிவ் பாயிண்ட்டை தொற்றாக பற்றி கொள்ளாமல் இருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு விஷயம் சொல்லவா? இங்க ஒரு 3-4 நாளா சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த விஷயத்த. இந்த ஆண்கள் இருக்கிறீங்கல்ல, கல்யாணம் ஆகுதில்ல உங்களுக்கு, உங்க ஃபர்ஸ்ட் டியூட்டியா நீங்க எடுக்கிறது என்ன தெரியுமா? பொண்டாட்டியை திருத்தணும். நீங்க என்ன டீச்சரா? அவன் என்ன ஆன்சர் ஷீட்டா திருத்துறதுக்கு? 30 வருஷம் ஆச்சு மேடம், என் பொண்டாட்டி என்னால திருத்தவே முடியல. குரான்ல இருந்து ஒரு வார்த்தை சொல்றேன், மனிதர்களை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். உங்கள் மனைவி உங்கள் விழாவில் இருந்து உருவப்பட்டவள். விழா எலும்பு வளைந்துதான் இருக்கும், அதை நேராக்க முயற்சி செய்யாதீர்கள், உடஞ்சிரும். உங்க முதுகெலும்பு இல்லை, நெஞ்செலும்பு. யாராவது பேசினா கேட்பாங்க. இங்க பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்த அந்த பெற்றோர்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி என் பேச்சை ஆரம்பிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய அத்தனை பெற்றோர்களும் உங்க பேச்ச உங்க பிள்ளை கேக்குதா? கேட்கல? கேட்கலையா? நீங்க கேட்டீங்களா? நீங்களும் கேட்கல, அதுவும் கேட்க மாட்டேங்குது, அப்படியா? ஆனா நான் ஒரு சின்ன குறிப்போட என் பேச்சை தொடங்குறேன். நம் பிள்ளை நம் பேச்சை கேட்காது. இது இப்போ நேத்து இல்லை, காலம் காலமா இருக்கக்கூடிய விஷயம் இவ்வளவுதான். நம்ம புள்ள நம்ம பேச்சை கேட்காது. ஆனாலும் பெற்றோர்களே, நல்ல வார்த்தைகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? நமக்கு முன்னால் அந்த குழந்தைகள் நம் பேசுவதை கேட்டு நடந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் வருங்காலத்தில் அவர்கள் முன்னால் சவால்கள் வீசப்படுகின்ற பொழுது அந்த சவால்களை சந்தித்து வெற்றி அடைவதற்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கின்ற அறமும் பாடமும் அவர்களுக்கு துணையாக இருக்கும். அதனால் பேச்சு கேட்கலனாலும் சொல்லிக்கிட்டே இருக்கு.
விதைகள் தூங்கலாம் என்று சொல்வார்கள், கிடையாது. விதைகள் ஒருபோதும் தூங்குவதில்லை, விதைத்தவர்கள் தான் தூங்கி போகிறார்கள். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்கின்ற தலைப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். நான் யோசித்து பார்க்கிறேன். ஆன்மீக ரீதியாக அல்ல, வாழ்வில் வெற்றி பெறுவதற்காக, நிலைத்த வாழ்க்கை பெறுவதற்காக மனிதன் என்ன செய்தால் அந்த நிலைத்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்கின்ற நிலையில் என் சிந்தனையை செலுத்தியபடி இருக்கிறேன். நான் இப்படி யோசிச்சு பார்க்கறது உண்டு. இந்த மாதிரியான விழாக்கள் எல்லாம் இவ்வளவு பெரும் கூட்டம் பேச்சை கேட்பதற்காக ஏன் கூடுகிறது? புத்தகங்கள் கிடைக்கின்றன, வாங்கி கொண்டு வீட்டிற்கு போகலாம். அரசும் சரி, நிர்வாகமும் சரி, நீங்களும் சரி, பேச்சாளர்கள் சிந்தனையாளர்களுடைய கருத்தை கேட்பதற்காக ஏன் வருகிறீர்கள்? இந்த ஒரு கேள்வி எனக்கு பல நாட்களா உண்டு. என்னுடைய வீட்டில் எங்க அம்மா, நாங்க மொத்தம் 5 பேர். எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, 5 பேர் நாங்க. எங்க வீட்டுக்கு 2 பெரியப்பா, ஒரு சித்தப்பா, ஒரு அத்தை மாசம் மாசம் வந்துருவாங்க. எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, 5 பேரையும் வரிசையா நிறுத்த வச்சுட்டு அந்த வர்ற விருந்தாளிகள் இருக்காங்களே, உறவுகள், அவங்க கிட்ட சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுங்க, சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்க. இதுல என்ன சிரமம் தெரியுமா? அதுல ஒரு சித்தப்பாக்கு அட்வைஸ் பண்ணவே தெரியாது. அதை விட சிரமம் என்ன தெரியுமா? அவருக்கு அட்வைஸ் பண்ண தெரியாதுன்னு அவருக்கு தெரியாது. அதெல்லாம் அனுபவிச்சு கடந்து வந்தவனா. இப்போ நிறைய பேர் இங்க நின்றுட்டு, நிறைய பேர் அங்கேயும் இதை வச்சு என்னுடைய பேச்சை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு, அரை மணி நேரத்தில் யூடியூப்ல வந்துடும். என்னை இதில் தானே பார்க்குறீங்க, இன்னைக்கும் இதுலயே பார்க்கணுமா? நேரில் வந்திருக்கேன்ல, டப்பா போட்டு ஏறி நிற்க வச்சிருக்காங்கல்ல, முழுசா தெரிஞ்சு பேசுன்னு உங்களுக்காகத்தான் பேச வந்திருக்கிறேன். யாருக்கோ என் பேச்சை கடத்திவிட வேண்டும் என்று இந்த வினாடிகளை வீணடித்துக் கொள்ளாமல், இதோ இந்த வினாடியில் நான் மறுபடியும் பெற்றுவிட முடியாத என் வாழ்வின் மணித்துளிகளை என் சொற்களாக தருகிறேன். நீங்களும் உங்கள் வாழ்வில் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த மணித்துளிகளை என் சொற்களை கேட்பதற்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை விட அற்புதமான விஷயம் இந்த பிரபஞ்சத்தில் வேறு எங்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கவில்லை. அனுபவிப்போம். மனிதன் எப்பொழுது தெய்வமாகிறான்?
கான்செப்சுவலா நான் யோசிச்சு பார்க்கிறேன். மனிதன் தெய்வமாக முடியுமா? தெய்வ நிலை என்கின்ற அந்த நிலை எது? தமிழர்கள் ரொம்ப வித்தியாசமான வாழ்வியல் பண்பாடு கொண்டவர்கள். நான் சொல்றேன் பாருங்க. ஓஷோ, ரஜினிஷ் ஓஷோ தெரியும் உங்களுக்கு. அவர்கிட்ட கேட்டாங்களாம், இந்திய அமைப்பிலேயே தென்னகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக தமிழர்கள் ஏன் வித்தியாசமா இருக்கிறாங்க, வித்தியாசமா யோசிக்கிறாங்க, அவங்களுடைய கட்டட அமைப்புகள், அவங்க வாழ்வியல் பண்பாடுகள், அவங்களுடைய சடங்குகள், அவங்களுடைய மொழி, அவங்களுடைய இதெல்லாம் ஏன் அப்படி இருக்கு, காம்படிஷனே போட முடியலையே ஏன்னு கேட்டாராம். நீங்க போய் இதை வெரிஃபை பண்ணிக்கலாம். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஓஷோ சொன்ன பதில், அப்படித்தான் அவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் இந்திய நாட்டின் பூர்வ குடிகள் தமிழர்கள்தான் என்று ஓஷோ சொன்னதாக பதிவிருக்கிறது. நாம் பூர்வ குடிகள். பூர்வ குடிகளாக இருக்கக்கூடிய நமக்கு கான்செப்ட் இருக்கு, கருத்தியல் இருக்கு. இந்த கருத்தியல்ல ஒரு வார்த்தை சொல்றேன். இறந்து போறாங்கல்ல, இறந்து போறாங்க, அது முஸ்லிம்களா பார்த்தீங்கன்னா மௌத்தா போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவர்கள் வந்து இறைவனடி சேர்ந்தார், கடவுள்கிட்ட போயிட்டார். இந்துக்கள் வந்து சிவனடி சேர்ந்தார். நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறேன், உருதுல என்ன சொல்லுவாங்க, ஹிந்தியில என்ன சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, ஒரிஜினலா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க பாருங்களேன். நாம் உண்மையிலேயே பூர்வ குடிகள். இந்த உலகத்திற்கு நாகரிகத்தை மட்டுமல்ல வாழ்வியலின் ரகசியத்தை சொல்லித் தருபவர்கள் என்பதற்கு இந்த ஒற்றை சொல் போதுமானது. சிவபதவி அடைந்தார். சில பேர் சொல்றாங்க டிக்கெட் வாங்கினார், மண்டையை போட்டார். ஒருத்தருங்க, என் தாத்தா தன் 98 வயதில் அகால மரணம் அடைந்தார்னு எழுதி போஸ்ட் ஓட்டியிருக்கான். 98 வயசுல சாவறது அகால மரணமான்னு நான் கேட்டேன். நான் மொழி ஆசிரியையில கேட்டேன். அவன் சொல்றான், போற நேரத்துல போகாம லேட்டா போனாலும் அது அகாலம்தாங்கிறான். இதெல்லாம் வார்த்தை இருக்குல்ல. உண்மையான சொல் என்ன தெரியுமா? ரெண்டு சொல்ல சொல்றேன். இந்த உலகத்தில் தமிழர்கள் பக்கத்தில் கூட மற்றவர்கள் நாகரீகம் நான் தான் என்று சொல்லி வந்துவிட முடியாத அளவிற்கு அற்புதமான ரெண்டு சொல். ஒரு சொல் இயற்கை எய்தினார்.
பாஸ்ட் அவே தாங்க இங்கிலீஷ்ல, பாஸ்ட் அவே. தமிழன் தாங்க சொல்றான், இயற்கை எய்தினார். அதை விட பெரிய வார்த்தை சொல்லவா? இப்ப சொல்லுவோம்ல, பெஸ்ட், பெட்டரு, எக்ஸலண்ட், லெஜண்ட். ஐ படத்துல வர அதுக்கும் மேல லெஜண்ட் இல்ல. நீ லெஜண்டுன்னு யாரையோ கூட்டிட்டு வந்தாலும் நான் அதுக்கும் மேல. பாருங்க என்ன சொல் தெரியுமா? காலம் ஆனார். Hey, he became time. அவன் காலம் ஆகிவிட்டான். காலத்தை அழிக்க முடியுமா? இதோ காலம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் யோசித்து பார்க்கிறேன், காலமானார் என்கின்ற சொல் எங்கிருந்து தேடி கண்டுபிடித்தார்கள் இவர்கள்? குரானிலே இறைவனுடைய சொல் அது, நான் காலமாக இருக்கிறேன், என்னை குறை சொல்லாதீர்கள். தமிழன் போற போக்கில சொல்லிட்டு போனா என் தாத்தா காலமாயிட்டார். He become time என்று சொல்லக்கூடிய அற்புதமான தமிழ் பண்பாட்டிற்குரியவர்கள் நாம். இந்த மனித நிலையில் தெய்வமாக உயர்ந்து நிற்றல் என்பது என்ன? காலமாதல் தான். காலமாக நான் ரெண்டு கேள்விகளை கேட்கிறேன். நீங்க வீட்டில் போய் இந்த ரெண்டு கேள்விகளுக்கு உங்களுக்கே நீங்களே பதில் சொல்லிக்கோங்க. நீங்கள் வெறும் மனிதனா இல்லை உங்கள் வாழ்விற்கு பிறகும் நீங்கள் தெய்வமாக இந்த மண்ணில் நிலைத்து நிற்கப் போகிறீர்களா என்பதற்கு இந்த ரெண்டு கேள்வியை நான் உங்க முன்னால வீசிட்டு போறேன். ஒன்று, எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? அங்கே இருங்கள். எங்கே இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அங்க இருங்க. பர்வீன் சுல்தானா பேச்ச ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்து கேட்கணும் நினைச்சவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. எங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ இருங்க. ஆனால் நம்மில் பல பேர் நாம் இருக்க வேண்டிய இடம் வேறு, நாம் இருந்திருக்கக்கூடிய இடம் வேறு, நாம் இருக்கும் இடம் வேறாக இருக்கிறது. எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்க வேண்டும். முதல் விஷயம், வீட்டில் போய் யோசிங்க. இரண்டாவது, எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? நீரில் மூழ்கி நினைவழிகிறார்கள். அப்படி இல்லை. ஒன்னும் இல்ல, சங்க இலக்கியம் படிக்கிறேன் நான். சங்க இலக்கியத்தில் ஒரு மன்னனை இப்படி புகழ்கிறார். எப்படி புகழறார் பாருங்க. ஏய், நீ நிறைய நாள் இரு, புகழோடு இரு. சரி, நீங்க சொல்லுங்க, என்ன வாழ்த்துங்க பாப்போம். எவ்வளவு நாள் வாழ்த்துங்க? எவ்வளோன்னு சொல்லுங்க.
பாருங்க சொற்கள் எப்படி இப்போ நாம தயார் பண்ணிட்டோமா, சொல் அப்படி வந்து விழுது. மொழி உள்ளவரை வாழ், பல்லாண்டு வாழ், காலம் இருக்கும் வரை, எப்படி வருது பாருங்க வார்த்தை. நான் சொல்றேன், பேச்சாளர்களா புத்திசாலிகள் கிடையாது, கேட்கின்ற மக்கள் தான் புத்திசாலிகள், கேட்கின்ற மக்கள் தான் அறிவுடையவர்கள். அவர்களுக்கு இணையாக பேச்சாளர்கள் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் பேச்சாளருக்கு உணர்த்தக்கூடிய கடலூர் மக்கள். எப்படி சொல்றீங்க பாருங்க. ஒரு மன்னனை வாழ்த்துறாருங்க ஒருத்தர். திருச்செந்தூர் இருக்குல்ல கோவில், அதுக்கு பக்கத்துல பஃறுளி ஆறு ஓடுதான். பஃறுளி ஆற்று மணல் இருக்குல்ல, அந்த மணலை எண்ண முடியுமா? பஃறுளி ஆற்றின் மணலினும் பல ஆண்டுகள் நீ வாழுகன்னு வாழ்த்துறாருங்க. கணக்கே போட முடியாதபடிக்கு, ஆனால் எண்ணிக்கைக்கு அடங்கும், ஆனால் எண்ணிக்கையில் சொல்லில் அடங்காத எண்களால் வாழ்த்திய சங்ககால புலவன். நான் யோசித்து பார்க்கிறேன், 2500 வருஷத்திற்கு முன்னால் எழுதப்பட்ட அந்த இலக்கியத்தை 2500 வருஷத்திற்கு அப்புறமா நான் பேசுறேன்னா அந்த மன்னன் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நாம் ஒரு தலைமுறை கடந்து பேசப்பட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். எதை செய்கிறோம் நாம்? நான் சில ஆழமான சில மன உணர்வுகளை இந்த மாமன்றத்தில் விதைத்து விட வேண்டும் என்கின்ற துடிப்போடு ஒரு வார்த்தையை சொல்றேன். மனிதர்களை எப்படி புரிந்து கொள்வது? நான் புகழ்பெற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இந்த மண்ணிலே நான் முடிவு செய்கின்ற பொழுது என் உடன் இருக்கக்கூடிய மக்களை நான் எப்படி எதிர்கொள்வது? பல நேரங்களில் எனக்கு சிரமமே அதுதான். கூட இருக்கிறவங்க நம்மளை வாழவே விட மாட்டாங்க. ரெண்டு குறிப்பு தந்துட்டு சொல்றேன். இந்த கூட இருக்கிறவங்க நம்மளை வாழ விட மாட்டாங்கங்கிற ஒரு எல்லை இருக்கு இல்லையா, அந்த எல்லையை முதலில் மனதளவில் கடந்து வாங்க. இன்றைய நாள் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் என் உடன் இருக்கின்றவர்கள் என்னுடைய சக்தி நிலையை கீழே தள்ளினாலும் நான் கீழே விழமாட்டேன் என்று எழுந்து நிற்கக்கூடிய அந்த ஆற்றலை பெற வேண்டும் என்றால் வீட்டில் போய் ஒரு பயிற்சி பண்ணுங்க. ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, நிறைய அதுல தண்ணீரை நிரப்புங்கள். ஒரு சொட்டு கீழே விழுந்தாலும் உயிர் போயிடுங்கிற அளவுல நிறுத்துங்க. உங்க மனைவியையோ கணவரை கூப்பிட்டு அதில் கொஞ்சம் போட சொல்லுங்களேன், 2-3 சொட்டு போட்டுருவாங்க, வழியாது. வீட்டில் பையன் யாராவது இருந்தா, டேய் கீழே கொட்டக்கூடாது, பார்த்து ஏதாவது சொட்டு போட முடியுமான்னு பாருன்னா அவனும் பில்லரில் போட்டு போட்டுருவான்.
அப்புறம் ஒரு மோதிரம் கழட்டி போடுங்க, தண்ணி வழியாது. 4-5 பின்னு போடுங்க, தண்ணி வழியாது. நான் யோசித்து பார்க்கிறேன், எங்கோ நாம் நின்று போகிறோம், அதற்கு பிறகும் நம்மால் பல தூரம் ஓடிவிட முடியும்ன்ற எனர்ஜி இருந்தாலும் எங்கேயோ நாம நின்று போயிடுறோம். உதாரணத்துக்கு ஒரு நில இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க இருக்கு நில வாசல், நீங்க எப்படி போவீங்க? ஏன் ஏன்? அதான் இங்க இருக்குதே, அவ்வளவுதான் நமக்கு ஆறா. யானை இருக்குல்ல, யானை மேல எதையாவது ஏத்திருங்க, அந்த யானை என்ன பண்ண தெரியுமா? மேலே ஏத்தி இருக்காங்கல்ல, அந்த ஆளை கூட இடிக்காம கூட்டிட்டு போவோம். அதனால்தான் ஆதி மிருகம்னு அதுக்கு பேரு. இது வரைக்கும் அந்த மிருகத்தை அழிக்கவே முடியல. எந்த சுனாமி வந்தாலும், எந்த நிலநடுக்கம் வந்தாலும், எந்த பேரிடர் வந்தாலும் யானை தான் நம்முடைய மூத்த கஜ மிருகம். அதுதான் நம்முடைய நாட்டின், இந்தியாவின், உலகத்தின் இறையாண்மையை சொல்லுகின்ற அந்த யானைக்கு தான் விநாயகன்னு பேரு. வி நாயகன்னா தனக்கு ஒரு தலைவன் இல்லாதவன். என்ன அர்த்தம்? அந்த ஆறா அப்படி வச்சிருக்கிறது, அந்த புரிந்துணர்வை அப்படி வைத்திருப்பது நாம் வைத்திருக்கிறோமா? நான் இன்னைக்கு ஒரு சூட்சுமமான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்து விட்டு போகிறேன். யாராக நான் I'm motivator. யார் உங்களுடைய சக்தி நிலையை கீழே கொண்டு வரத்துக்கு நினைச்சாலும் நீங்க அனுமதித்தால் ஒழிய உங்கள் சக்தி நிலையை கீழே கொண்டு வர முடியாது. இப்ப நான் காலையில புறப்பட்டேங்க வீட்டை விட்டு. நேற்று நான் தேனி புத்தக கண்காட்சியில பேசிட்டு காலையில 4 மணிக்கு வந்து சென்னையில இறங்கிட்டு வீட்டுக்கு போய் குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு காலேஜ்க்கு போயிட்டு காலேஜ் அட்டன் பண்ணிட்டு 2 மணிக்கு மேல புறப்பட்டு இதோ உங்க முன்னால வந்து நிக்கிறேன். காலையிலிருந்து என்னுடைய சக்தி நிலையை நான் கீழே போடல, எனக்கு தொண்டை கட்டி இருக்கு. ஒரு வேளை தான் சாப்பிட்டு இருக்கிறேன். சக்தி நிலையை எப்படி தூக்கி நிறுத்துறது? பல பேரை நான் பார்க்கிறேன், காலையில் ஆரம்பிச்சு டக்குன்னு டல்லாயிடுறீங்க. எனக்கு என்ன மட்டும் டல்லாக்கிறதுக்கு சூழல் வராதான்? எப்படி இருக்கேங்க நான்? இப்படிதான் காலேஜுக்கு போவேன், டிபார்ட்மெண்ட்குள்ள நுழைவேன். இந்த வேலை செய்கிற ஆட்களுக்கு தெரியும், கூட இருக்கிறவங்க எனர்ஜியோட இருக்க விட மாட்டாங்க. ஒரு அம்மா ரிட்டையர்ட் ஆயிடுச்சு. அது உள்ள அப்படி கத்தி மாதிரி நுழைவேங்க. கத்தினா கத்தில கத்தி கத்தி மாதிரி உள்ள நுழைவேன். உட்காந்து கேபின்ல உட்காந்துட்டு என்னுடைய பேப்பர்ஸ்லாம் எடுத்து வச்சு அட்டண்டன்ஸ்லாம் எடுத்து வச்சு இப்படி பாப்போம் பாருங்க, அங்கிருந்து சவுண்ட் வரும், என்ன பர்வீன் டல்லா இருக்கிறேன்.
நம்மள டல்லாக்கிறோம். இந்த சொல்லே டல்லாக்கிறோம் தெரியுமா? சொல்லே டல்லாக்கிறோங்க நம்மள. கண்டேஜியஸ், அது ஒரு தொற்று. நெகட்டிவ் பாயிண்ட்டை தொற்றாக பற்றி கொள்ளாமல் இருங்கள், புரிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு விஷயம் சொல்லவா? இங்க ஒரு 3-4 நாளா சொல்லிட்டு இருக்கிறேன் இந்த விஷயத்த. இந்த ஆண்கள் இருக்கிறீங்கல்ல, கல்யாணம் ஆகுதில்ல உங்களுக்கு, உங்க ஃபர்ஸ்ட் டியூட்டியா நீங்க எடுக்கிறது என்ன தெரியுமா? பொண்டாட்டியை திருத்தணும். நீங்க என்ன டீச்சரா? அவன் என்ன ஆன்சர் ஷீட்டா திருத்துறதுக்கு? 30 வருஷம் ஆச்சு மேடம், என் பொண்டாட்டி என்னால திருத்தவே முடியல. குரான்ல இருந்து ஒரு வார்த்தை சொல்றேன், மனிதர்களை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். உங்கள் மனைவி உங்கள் விழாவில் இருந்து உருவப்பட்டவள். விழா எலும்பு வளைந்துதான் இருக்கும், அதை நேராக்க முயற்சி செய்யாதீர்கள், உடஞ்சிரும். உங்க முதுகெலும்பு இல்லை, நெஞ்செலும்பு விட்டுறோம். ஒன்றை நாம் நல்ல வார்த்தைகள் யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் அடிப்படையிலேயே கோளாறாக இருப்பதை இன்றிலிருந்து நான் சொல்லுகிறேன். மற்றவர்கள் மனதில் தெய்வமாக உயர்ந்து நிற்பதற்கு மற்ற மனிதர்களை அடிப்படையில் எப்படி புரிந்து கொள்வது?
இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை.
கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை.
கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது. இழுக்காமை யார் மாட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அதுவொப்ப தில் முயூவ விளக்க உரை. யாரிடத்திலும் எக்காலத்திலும் மறந்தும் சோர்ந்திருக்காத தன்மை தவறாமல் பொருந்தியிருக்குமானால் அதற்கு ஒப்பான நன்மை வேறொன்றும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவரிடத்திலேனும் எப்போதும் விடாமல் மறதி இல்லாத குணம் மட்டும் இருக்கும் என்றால் அதைப் போன்ற நன்மை வேறு இல்லை. கலைஞர் விளக்க உரை. ஒருவரிடம் மறவாமை என்னும் பண்பு தவறாமல் பொருந்தியிருக்குமேயானால் அதைவிட அவருக்கு நன்மை தரக்கூடியது வேறு எதுவும் இருக்க முடியாது.